டேய், கீழே போடாத.
என்ன?
யாரா இவன்?
யாரு உங்க மச்சான்?
மச்சானே சொல்லாத.
சரிங்க.
அவன் எப்போது இந்த பழைய பங்களாவுக்கு வந்து இந்த வைர பொக்கிஷத்தை திருடணும்.
சரி.
இனிமேல் மச்சான் மாமா எந்த உறவுமே கிடையாது.
சரி.
அவன் ஒரு சிறை கைதி, அவன் ஒரு கல்வன்.
சரிங்க. சரிங்க.
போடா கையில.
அப்படியே
தண்டனை.
சிறை தண்டனை.
என்ன இது? நாட்டு மக்களை பார்த்து நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும் என்று ஆவலோடு ஓடி வந்திருக்கின்றேன். எனக்கு துணையாக வந்து என் நாட்டு படை தளபதி ரத்தங்களை இதுவரை காணவில்லை. எங்க தான் போனாலும் எங்க தான் சேர ஒன்றுமே புரியவில்லை. உனக்கு ஏதாவது இருக்கா? எங்கதான் போயிருந்த நீ?
நான் போய்ங்கிறான். போய் போய் வரது நீ. நான் போய்க்கிறேன்னா நான் எங்க போயிட்டு போறேன்?
நான் போய் வரேன்?
முன்னாலே தான் நின்று கிடக்குறேன்.
நாட்டு மக்களை பார்க்க போறேன்.
இப்போ நீங்க வந்து முன்ன நின்று பேசுறீங்களா?
ஆமா,
யாருன்னா ஒருத்தர் நான் வரலன்னு சொல்லி சொல்லு முன்னாலே வந்து நின்னுக்கிறேன். என்ன நீங்க கவனிக்கல, நீங்க பாட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஒரு சுறுசுறுப்பு இருக்கா? ஒரு வேகம் இருக்கா அவனுக்கு?
அது கேளு, அது கேளுமா, அது கேட்ட மாதிரி இது கேள்வி. வயசானவன் வேகமா ஓடியார முடியல, அறியாத வயசு, துள்ளி குதிச்சு ஓடி வர, உன் பின்னாடியே என்னால ஓடி வர முடியுமா?
உன்னால வர முடியல.
முடியல, முடியல.
முடியலையா? முடியாதால ஏன் வர?
நீ தானே என் முன்னாடி தளபதி அனுப்புங்க. அப்ப
ஏன் வர? நான் வர மாட்டேன் முதல்ல சொல்ல வேண்டியதானே?
எப்படி சொல்ல முடியும்? நீங்க கேட்கும் போது மன்னர் கட்டளை இருக்கும்போது நான் வராம இருக்க முடியுமா? நான் வந்து தானே ஆகணும். ஆமா.
உன்னால் நடக்க முடியல, வேகமா வர முடியல, இன்றோடு ஓடி முடியும்.
எங்க எங்க அப்பா சொல்ல சொல்லு.
வீட்டுக்கு போயா? யாரு?
மன்னர் மன்னர் இளவரசர் போற இடத்துல நீ இனிமேல் நீ போக தேவையில்ல.
சரி சரி. என்ன சொன்ன? எங்க அப்பாவை சொல்ல சொல்றியா? எங்க அப்பா இப்போ நாட்டை ஆளுகின்றார். இவருடைய தந்தைக்கு பிறகு நாட்டை ஆள போவது யார்?
நீங்க
நான் சொல்ற வார்த்தை நீ கேட்கணும்.
அப்படிங்களா?
அதனால தான் நான் சொல்றேன். உன்னால முடிஞ்சா வா, முடியலையா போ.
வரேன் வரேன், வரேன், முடிஞ்ச அளவுக்கு வரேன், வரேன்.
நாடு முழுவதும் பார்த்து விட்டோம், நாட்டு மக்களை குறை தீர்த்து விட்டோம்.
ஆமா,
இருந்தாலும் எனக்கு எங்க
அரண்மனைக்கு புறப்பட வேண்டாம், வாங்கப்பா. அரண்மனைக்கு புறப்பட வேண்டாம்.
அரண்மனைக்கா?
எல்லாம் பார்த்தாச்சு.
அரண்மனை அதிகமா இருக்கு தூரம். எனக்கு தண்ணீர் தான் அதிகம் இருக்கு. எனக்கு தாக தீரணும் என்ன, அதனால சீக்கிரமா சென்று எனக்கு தண்ணி வாங்கிட்டு வா, போ.
எங்க எங்க தண்ணி கிடைக்காது. நேரா அரண்மனைக்கு போனா தான் உங்க தாக தீர தண்ணி கிடைக்கும்.
அவ்வளவு தூரம் என்னால வர முடியாது. ஐயோ தளபதி, சொல்ல வந்து கேளுங்க, என்ன நடக்க முடியாது, தண்ணி தான் கிடைக்க முடியாது.
ஆ ஆ
ஏன்னா என்னண்ணா?
அது வேறு நீங்க சென்று சீக்கிரமா தண்ணி வாங்கி வாங்க. போங்க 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 போங்க.
எங்க இந்த அடண்ட கானகத்துல போன எங்க போய் தண்ணி வாங்கிட்டு வருது? ஒரே பிடிவாதமா தண்ணி வேணும்னு சொன்னா நான் என்ன பண்றது? இங்க முடியாது.
முடியாதா?
ஆமா
அத பார்த்தாயா, ஒரு இல்லம் தெரிகிறது, அங்கு சென்று.
ஆமா. ஓ அதுவா?
ஆமா,
அது கோகில வீடு அது.
வாங்கில விடா,
ஆமா, உலகிட்ட வந்துதான்.
யாரு வீடா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன எனக்கு தாக தீரணும், நீ சீக்கிரமா சென்று தண்ணி கொண்டு வா.
ஆ ஆ ஆ ஆ.
போ, வாங்கினா போ.
எங்க போய்யா? எங்க அங்கேயா?
ஆமா ஆமா, போமாட்டியா?
கோயில விட்டாண்டியா? அங்க நான் போக மாட்டேன். ஆஹா,
என்னது இந்நாட்டு இளவரசர் நான் சொல்றேன், போயா?
நீ இளவரசனா இருந்தா கூட பரவாயில்லைங்க, நீங்க சொல்ற வேலையை நான் செய்யணும்.
ஆமா,
ஆனா கோயிலா வீட்டாண்ட நான் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டேன்?
நாங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு கிடையாது இப்போ ஒரு 3 நாளா.
பேசுறது கிடையாது. ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
தெரு தெருவா ஆட்டாடி பாட்டு பாடி போய் சேர்ந்து போவோம்.
ஆமா,
50 100க்கோ 10 பாட்டு பாடினா தான் வருமானம்.
உண்மைதான்
அதை வச்சு வைத்த கை இருந்தான்.
உண்மைதான்.
இப்போ அவனுடைய தந்தை நாட்டு மன்னர் அரசாங்க ஆட்டக்காரி அப்படின்னு பதிவு கொடுத்தால அரசாங்க சம்பளம் வாங்கவே அவன் என்னை மதிக்கிறது இல்லை.
பட்டத்தை கொடுத்து வயிற்று இல்லையா? பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என் நாட்டு இளவரசருக்கு தண்ணி தாகமா இருக்கு, ஒரு சொம்பு தண்ணி குடும்பம் போய் வரும். போ.
சத்தியமா என்னை வெட்டி போட்டாலும் நான் அங்க போக மாட்டேன். வேண்டாம், அரண்மனைக்கு போய் தண்ணி குடிப்பு வாங்க.
அவ்வளவு தூரம் என்னால வர முடியாதுயா?
அது என்ன பண்ண சொல்றீங்க? நான் போக முடியாது, என்னால முடியாது.
முடியாதா? முன்னால் முடியாது, முன்னால் முடியவில்லை என்றால் நான் செல்கின்றேன், அங்கே தண்ணி நடந்துகின்றேன், என்னுடைய தாகத்தை தீர்த்துக்கின்று நான் உயிரோடு மீண்டும் அரண்மனைக்கு வரேன்.
கோயில வீட்டு போய் தண்ணி குடிச்சு வர போறேன்.
போகத்தான் போறேன்.
உங்க குடிச்சிட்டு பார்த்தா அங்க போக போறியா?
எங்க போய் குடிச்சுட்ட?
இல்லை இப்ப உள்ள டீ சாப்பிட்டீங்களா? சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நானும் பின்னாடியே வரேன், நீ போயிட்டு சீக்கிரமா வந்துருக்கா.
நீ பின்னாடி வர்ற சாமி, எனக்கு முன்னாடியே போ.
ஆ ஆ
ஆனா நானும் வண்டி ஓட்டு வர்றேன், நீயும் ஓட்டு வர.
ஆகட்டும். ஆ
அப்பா போய் வரேன்னா நீதி இல்ல அருகாமையில் வந்து விட்டோம்.
ஆ.
ஏங்க யாருங்க வீட்டுல?
நீங்க யாருங்க?
இந்நாட்டு இளவரசி இளவரசி வந்திருக்குது. எனக்கு
என் நாட்டு இளவரசன் இளவரசனா?
ஆமாங்க,
ஐயோ, நீங்களா வந்திருக்கீங்க? எதற்காக வந்திருக்கீங்க?
எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணீர் குடிங்க, சீக்கிரமா கொண்டு வாங்க.
என்னங்க, தண்ணீர் தாகமா இருக்கா?
என்னங்க? ஆமா,
நீங்க ஒரு ஆள் வந்திருக்கீங்களா, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்திருக்கீங்களா?
நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
நீங்க மட்டுமா வந்திருக்கீங்க?
ஆமா, என்ன?
என்னங்க, ஆபத்துக்கு பாவையில தண்ணி கொண்டு வரேன், குடிச்சதுமே திரும்பி பார்க்காத போயிடணும்.
ஐயோ,
ஏன்னா இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஆடவர் முகத்தையும் பார்த்ததே கிடையாதுங்க.
கேள்விப்பட்டேங்க. ஏங்க எனக்கு தேவை தாக தேடணும், சீக்கிரமா கொண்டு வாங்க, தண்ணீர் கொடுங்க.
தண்ணீர் தாங்க கொடுக்குறேன்.
ஏங்க இரு கரம் ஒன்னா இருக்குது, நான் எப்படிங்க அதை வாங்குவது?
அது சாமர்த்தியம் பொறுத்து இருக்கு, நீங்க தான் வாங்கணும்.
ஐயோ, கை விரல் பட்டா
கை வைக்கிறீங்களா? ஐயோ தப்பு.
தப்புதானே? அது போல ஆள் நான் கிடையாது, நீங்களா நினைக்க கூடாது.
ஃபர்ஸ்ட் டைம் தாங்க இது. இது வேறு சைடிஷ் வேறு சேர்த்த சொல்றேன்.
ஏங்க நாங்க தாகம் தீர்ந்து விட்டது, பிடிங்க.
என்னங்க தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா?
என்ன தீர்ந்து விட்டதுங்க?
ஐயோ என்னங்க காலைல சுடு தண்ணி என்ன ஊத்திட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு என்னங்க
இல்லையே.
ஏன் அப்படி குதிக்கிறீங்க? ஏன் அப்படி பதறீங்க?
எனக்கு தாகம், தண்ணீர் கேட்டு கொண்டு வந்து கொடுத்தீங்க, அது வந்து தாகம் தீர்ந்து விட்டது.
எவ்வளவு தாகமா இருந்தா இவ்வளவு தண்ணி நீங்க குடிச்சிருப்பீங்க.
ஐயோ எனக்கு அளவுக்கு கொஞ்சம் தாகம்.
என்னங்க உங்களுக்கு தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டது.
ஆமாங்க, உனக்கு
ஆனா எனக்கு தண்ணீர் தாகம் அதிகரித்து விட்டதுங்க.
அதிகமா இருக்கா?
ஆமாங்க
ஏங்க பாதி தண்ணி மீதி இருக்கு, அது சாப்பிடுங்க.
ஆமாங்க, மீதி தண்ணி இருக்குது.
ஆமா,
ஆனா இந்த தண்ணி நான் குடிக்க மாட்டேங்க.
அப்ப வேற தண்ணி போய் கொண்டு வந்து குடிங்க.
வேற தண்ணி முண்டாந்து என்னால குடிக்க முடியாது.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்னங்க எனக்கு வந்திருப்பது தண்ணீர் தாகம் அல்ல.
என்ன வேற என்ன தாகம் உனக்கு?
உங்களை பார்த்த
பார்த்த உடனே
உடனே என்னங்க எனக்கு காதல் தாகம் அதிகரித்து விட்டதுங்க.
என்ன? ஐயோ என்ன வார்த்தை இது? தவறான வார்த்தைங்க. ஏதோ ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று ஆசையை ஓடி வந்து தண்ணீர் கேட்டு தண்ணீர் வந்து கொடுத்தீங்க. என்னுடைய தாகம் தீர்ந்து விட்டது. ஆனா என்னிடம் தகாத வார்த்தை பேசல, இது தவறுங்க.
என்னங்க உங்களை பார்த்தவுடன் எனக்கு காமம் பிறந்து விட்டது.
என்ன?
என்னை கட்டி அணைத்து கன்னத்தில் 1000 முத்தங்கள் நச்சு நச்சு நச்சு.
ஐயோ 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 எனக்கு அது பழக்கமே கிடையாது. ஐயோ
பிறகு உதடோடு உதடு வைத்து 3 முத்தங்கள் கொடுத்து விடுங்க.
ஐயோ
எனக்கு அது
அதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாதுங்க.
என்னங்க உங்களை பார்த்தவுடன் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
என்ன எப்படி இருக்கு?
கண்ணுக்கு கண்ணாகி கனகத்து வண்டாகி தேன்மலர் செண்டாகி தேவதை போல் பெண்ணாகி உனக்கு நானாகி எனக்கு நீயாகி.
ஐயோ ஐயோ அப்பெல்லாம் பேசாதீங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, என் நெத்தில செந்தூர பொட்டு நீ எனக்கு வாங்கி தருவாய் நீலவேணி காஷ்மீர் பட்டு.
வேற என்ன? என் அக்கா மகளா அத்தை மகளா நீ?
ஆமாங்க, நீங்க எனக்கு வாங்கி தரணும் நீலவேணி காஷ்மீர் பட்டு.
பொட்டு.
என் கன்னத்தில் போட்டாய் கோலம், அதானே பெரிய காதல் பாலம். என்றாவது ஒரு நாள் நான் சாவேன்,
மாலை கொண்டு வருவேன் நானும்.
அதுவரை உனக்காக நான் வாழ்வேன். ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, இந்த செஞ்சி மலையடி ஓரத்தில் நான் தன்னந்தனிமையில் நடந்து வந்து எப்படி தெரியுமா?
என்ன வேற என்ன? எப்படி வந்தீங்க?
செஞ்சி மலையடி ஓரத்தில் தன்னந்தனிமையில் நடந்து வந்தேன்.
வந்தீங்க.
தாவி ஒரு துளி என் மேல் பட்டது. அது தண்ணீர் என்று குனிந்து பார்த்தேன். தண்ணீர் இல்லைங்க, உங்களுக்காக சிந்தப்பட்ட கண்ணீர்.
வேற என்ன? ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்த மாதிரி துடை பிடிக்க, மன்னனிவர் காத்திருக்கே, இந்த மங்கை எப்போது உங்களுக்கு
என்ன? ஐயோ ஐயோ சொல்லாதீங்க. ஐயோ, அப்படிலாம் பார்க்காதீங்க, பேசாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கலைங்க.
என்னங்க உங்களை பார்த்தவுடன் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கீங்க?
என்ன எப்படி இருக்கு? என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க நான் சொல்லணுமா? சொல்லட்டா? சொல்லட்டா? என்னங்க?
என்ன?
அட யார் அது, யார் அது? அங்கே என் காதல் நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் என் வாலிப சோதனையா?
யார் அது, யார் அது? அங்கே என் காதல் தேவதையா, அடி போனது போனது நெஞ்சோ இது வாலிப சோதனையா.
யார் அது, யார் அது? என் காதல் நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் என் வாலிப சோதனையா?
என் காதல் தேவதையா, அடி போனது போனது நெஞ்சோ வாலிப சோதனையா.
ஐயோ ஐயோ
ஐயோ,
மகிழா, உனக்கு என்ன மனம் மாறி விட்டதா, குணம் மாறி விட்டதா, பைத்தியம் பிடித்து விட்டதா உனக்கு?
உங்கள் மேல் எனக்கு பிடித்தது பைத்தியம், காதல் பைத்தியம்.
யாரு
ஆமாங்க.
யார்? வீதி வீதியாகி சென்று நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டைக்காரடி உன்னுடைய பாவத்தை பார்த்து உன் தந்தை அரசாங்க ஆட்டக்காரர் பட்டத்தை கொடுத்து உனக்கு ஒரு மாளிகை அமைத்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று உனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். ஏதோ தாகம், உன்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று உன்னுடைய இல்லத்திற்கு நான் வந்து என்னிடம் தகாத முறையில் நடக்கின்றாயே. நான் இப்பொழுது செல்கின்றேன், என்னுடைய தந்தையை பார்க்கின்றேன். இங்க நடந்த கதை அத்தனை எடுத்துரைத்து உன்னை இந்த எடுத்து விட்டேன்.
ஐயோ இளவரசே, என்னை மன்னித்து விட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் இளவரசே. இங்க நடந்த விஷயத்தை அனைத்தும் உங்க தந்தை இடத்தில் போய் கூற போறீங்களா?
ஆமா,
ஐயோ, அதன் பிறகு நான் இந்த கோகிலா இல்லத்தில் இருக்க முடியாது, இந்த அரசவையில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
வேலை கிடையாது எனக்கு.
இளவரசி, என்னை மன்னித்து விடு என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் இளவரசே.
என்ன தொடாது.
மன்னித்து விடுங்கள் இளவரசே.
மன்னிக்க அளவுக்கு நீ என்ன தவறு செய்து தெரியுமா?
ஐயோ, மாபெரும் தவறுதான், மன்னித்து விடுங்கள் இளவரசி.
உன்னை மன்னிக்கவே முடியாது. ஆமா,
ஏன் தெரியுமா?
எதனால?
அந்த தவறான செயலை நான் செய்து தன்னந்தனிமையை இல்லத்தை நோக்கி நீங்க வந்தீங்க.
எதற்காக? ஆமா,
நீங்க வெளிநாடு சென்றிருக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
அங்கிருக்கும் பெண்கள் எங்களிடம் நீங்க தவறாக நடந்திருப்பீர்களோ என்று நான் உங்களை சோதனை செய்து பார்த்தீங்க.
இளவரசி இளவரசி என்று கோகிலா, என் மீது உனக்கு சந்தேகமா?
கோகிலா. ஆமாங்க
இத பாருங்க, தாயை சொல்ல கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அத்தனை கற்றவன் நான். இதுவரை 10 மாதம் 3 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்முகத்தை நான் பார்த்தது கிடையாது. தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக என்னுடைய தந்தை தான் வளர்த்து வந்தார். அவர் வார்த்தைக்கு நான் மறு வார்த்தை பேசவே கிடையாது. என் மீது உனக்கு சந்தேகம். நான் ஆரம்பித்து அவசரப்பட்டு விட்டேன். உன் மீது கோவப்பட்டு விட்டேன்.
இளவரசி, ஏன் தெரியுமா உங்க மீது சந்தேகப்பட்டேன்? நான் தன்னந்தனிமையில் இருக்கிறேன்.
எதனால
ஒரு பெண் தன்னந்தனிமையில் இருக்கும்போது ஒரு ஆடவர் வந்து தண்ணீர் கேட்கின்றாரே, தண்ணீர் கேட்கும் நேரத்தில் என் கையை பிடித்து என்னை கட்டடிச்சு முத்து கொடுத்து விட்டால் அதுக்கு முன்பதாக உங்களை சோதனை செய்து பார்த்தால் இவர் நல்லவரா கெட்டவரா என்று அதனால்தான் பரிசோதித்து பார்த்தேன்.
உன்னுடைய சோதனை தீர்ந்து விட்டதா?
தெரிந்து விட்டது, தெரிந்து விட்டது.
நல்லவனை தெரிந்து விட்டதா? போயிட்டு வரட்டா?
இளவரசே, இங்க நடந்த விஷயத்தை உங்க அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன்.
நான் ஏன் சொல்ல போறேன்?
எனக்கு பயமா இருக்குது இளவரசு.
இவருடைய தந்தையிடம் சொல்ல மாட்டேன். இவர் நாட்டுடைய தளபதி அவரிடம் சொல்ல மாட்டேன். நாட்டு மக்களுக்கு யாரும் சொல்ல மாட்டேன். போயிட்டு வரேன்.
இளவரசே, வாய் வார்த்தை சொன்னால் என்னால நம்ப முடியாது.
என்ன அதனால
அதனாலே உங்க தந்தையிடத்தில் சொல்ல மாட்டேன். சின்னதா என் கரத்தில் ஒரு சத்தியம்.
வார்த்தை மீது நம்பிக்கை கிடையாது.
பொதுவா ஆம்பளை யாரும் நம்புறது கிடையாது இளவரசி.
என்னை நம்பு, உனக்கு வராது வம்பு.
ஐயோ, உன் தந்தை இடத்தில் போயிட்டு உங்க தந்தை முகத்தை பார்த்த உடனே அப்பா கோகிலா இப்படியெல்லாம் தவறாக நடந்து கொண்டால் அப்படின்னு நீங்க சொல்லிவிட்டால் என்னுடைய உயிருக்கு அல்லவா ஆபத்து.
ஐயோ, அதை மறந்தே 10 நிமிஷம் ஆச்சு.
சத்தியம் செய்வது.
போய்க்கலாம். இங்க நடந்த கதையை என்னுடைய தந்தையை சொல்ல மாட்டேன். நீ
பேசுறா
ஐயோ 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 ஐயோ
ஓகேலா? என்னவாச்சு? என்ன நடந்தது? ஏன் வந்தான்? எதுக்கு வந்தான்? அழுவாதம்மா, சொல்லுமா.
அண்ணா, நீங்க தான் வரவில்லை என்றால் என் கல்வியா பருப்பா இருக்குமே.
ஐயோ
அண்ணா, அண்ணா, நான் என்ன சொல்வேன்?
டேய் பேசாத. என்னாச்சு? என்ன நடந்தது?
எதுக்கு உங்களுடைய மகன் இளவரசர் இந்நாட்டில் இளவரசர் வந்தார் வீட்டுக்கு.
சரி,
இந்நாட்டில் இளவரசர் வந்தார், வாங்க உக்காருங்க.
நீ சொல்லியிருப்ப.
என்ன வேண்டும் இளவரசர் கேட்டேன். குடிப்பதற்கு தண்ணி வேண்டும் கோகிலா சொன்னாங்க. தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன்.
சொல்லிட்டீங்களா?
குடித்து விட்டு இளவரசர் தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா, போயிட்டு வாங்க அரண்மனைக்கு சொன்னேன். கோகிலா, எனக்கு தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டது, உன்னை பார்த்ததுமே காமம் பிறந்து விட்டது.
பாவி, அட பாவி,
முத்த
ஐயோ அப்பா,
யார் அவன்? யார் அவன்?
போடு.
ஏய் அடா பாவி, உன்னை அளவு நடந்து கொண்டது நாட்டு மகள் உணவாக கொண்டார்கள். ஏய்
அப்பா, ஐயோ அப்பா, நான் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்பா. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஒரு ராணியம் இல்லை, ஒரு உறவும் இல்லை, இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றான், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றான்.
என் மகன் சொல்றது வெக்கமாக
ராஜா என்பான் மன்னாடியும் இல்லை வாழ் ஒரு பிரிவும் இல்லை.
அப்பா, 10 மாதம் 3 நாள் பெற்ற அந்த தாய் மீது ஆணைத்து கூறுகிறேன் அப்பா.
அவனை கட்டி பிடிச்சானா கை ஏத்துச்சா?
அந்த தவறான வேலை நான் செய்யவில்லையப்பா.
கண்ணால பார்த்தவனாண்டா.
அப்பா
யாராவா யாரவா?
நல்லவனே கிடையாதப்பா.
தெரு தெருவா நாட்டியம் மாறவா?
அப்பா ஆமாப்பா, ஆமாப்பா.
வீடு கட்டி கொடுத்த, அடுக்க பாய் கொடுத்த, பாயில மாதிரி படுக்கலாம்.
நானா அப்பா அது போல ஆள் நானா? அது போல ஆள் நான் கிடையாதுப்பா.
நீதாண்டா டேய்,
தவறான பையன் ஒரு நாள் போக மாட்டேன்.
இல்லையா?
போனது கிடையாதுப்பா.
உன்னை பார்த்து நாட்டு மக்கள்லாம் கட்டுவாங்களா?
அப்பா
ஒரு அரசுடைய மக இப்படி ஒரு செயலை செய்துட்டாலே கேவலமா பேசுவாங்க. இனிமே
அப்பா ஐயோ
கூப்பிடாத, என் மகனும் கிடையாது. தளபதியாரே, தளபதி பாத்தீங்களா?
அண்ணா
இப்படி ஒரு செயலை செய்து விட்டார் நாட்டு மக்களை பார்த்தாங்கன்னு வச்சுக்க, காரி துப்புவாங்க.
அப்பா
அப்படி இருக்கும்போது இவனை கொடிய தண்டனை என்ன தண்டனை தெரியுமா? நாட்டை ஒருத்தர் தெரிஞ்சுங்க, அடி அடி அடிங்க. இவனை
அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க.
ஏன் எதுக்கு?
உங்களுக்கு பிறகு நாட்டை ஆள வேண்டிய வாரிசு ஒரே வாரிசு.
ஆமா,
இப்போது ஏதோ கண்ணால பார்த்ததை வச்சு நீங்க அவசரப்பட்டு முடிவு சொல்லிடாதீங்க. ஏதோ கோபமா பாவமா நாட்டை விட்டு துரத்து சொல்லிட்டு நான் நாட்டை விட்டு துரத்துட்டுன்னு வச்சுக்க, போயிட்டு மறுநாள் இன்னும் 2 நாள் ஒரு வாரம் ஒரு மாசம் கழிச்ச பிறகு தளபதியாரே அன்னைக்கு நான் ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், என் மகனை நாட்டை விட்டு துரத்திட்டீங்களா, என் மகனை பார்க்கணும் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்க மாட்டீங்களே.
நான் கேட்க மாட்டேன். மகனே கிடையாது, மகனே கிடையாது.
ஒரு தவறு நான் செய்தது கிடையாது. என் மீது வீர பை சுமத்திரனுடைய தங்கியளவு அந்த தவறு நான் செய்யவில்லை. நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
அவன் என்ன வழி சுத்திட்டான் மேல
நான் கட்டி எடுத்து உடைய கணத்தில் மொத்தம் கொடுத்த நான் தான் என் மீது வீணான பை சுமத்திருக்காங்க. அந்த தவறா
கோயிலா வீட்டுக்கு எதுக்கு வந்த? தண்ணியா தண்ணி குடிச்சா?
ஆமா
அவளை கண்டுபிடிச்சா?
பிடிக்கலையே.
அவன்
அவருங்க பொய்யான வார்த்தை. சத்தியமா நான் பிடிக்கல, சத்தியமா நான் கட்டடிக்கல, உண்மையாக
கேட்டீங்களா? உண்மை நீங்க உண்மைய சொல்லிட்டா உன் அப்பா வார்த்தை நான் கேட்காம உன்னை நான் விட்டுற மறைமுகமா எங்கனப்போ வாசிக்கோ. ஆனா ஆனா நடந்த உண்மையை சொன்னாதான்
சத்தியமா தவற நான் செய்யவில்லைங்க.
நீங்க கேட்டீங்களா?
கிடையாதுங்க, கிடையாது.
இவ்வளவுதானே?
ஐயோ, என்ன இது? அண்ணன் தங்க செய்ய வேண்டிய வேலையா இது? பார்த்தையா, தொட்டு தாலி கட்டி மனைவி கட்டிப்பிடிப்பது போல் பிடிக்கிறார்களே. தளபதி, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ, இதெல்லாம் பார்ப்பதற்கு என்னால் முடியவில்லையே. தளபதி, யார் இவங்க? உன்னுடைய தங்கை தானே?
என்னப்பா என்ன
தங்கச்சி போய் கட்டி மனைவி பிடிக்கும் போல் பிடிக்கிறீங்க, நியாயமா இது?
என்னதான் சொல்ற நீ? என்னதான் சொல்ல வர?
உன்னுடைய தங்கை தானே?
ஆமா ஆமா.
தொட்டு தாலி கட்டி மனைவி போல் போய் பிடிக்கிறீங்க, நியாயமா இது?
ஏன் என்ன தங்கச்சி நான் கட்டி பிடிக்க கூடாதா?
ஐயோ தவறுங்க.
யார் சொன்னதியா?
நான் தான் சொல்றேன்.
அப்ப பொண்டாட்டியா இருந்தா தான் கட்டி பிடிக்கணும்.
ஆமா ஆமாங்க,
அப்ப நான் அவளை கட்டி அணைச்சிருந்து பொண்டாட்டி கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி தெரியுது.
அது மாதிரி தான் தெரியுது.
ஆனா தங்கச்சியை கட்டி பிடிச்சிக்கிறது உனக்கு அசிங்கமா தெரியுது.
அசிங்கமா இருக்கு.
அது யார் தெரியுமா?
உன் தங்கச்சி
யார் சொன்னது உங்ககிட்ட? யார் சொன்னதா?
என்னோட தங்கை சொன்னது நீங்க சொன்னீங்களே.
அப்ப நீங்க அரச வேலை கேட்டு அதை நீங்க உண்மை நம்பிட்டியா?
ஆமா, உண்மைதான் இது.
அதான் போய்.
பொய்யா?
ஆமா, அது யார் தெரியுமா?
என்ன வார்த்தை இது? யாரு?
என்னுடைய மனைவி.
தளபதி. என்ன வார்த்தை இது?
இவர் தானே என்னோட வீட்டுக்காரர் மாமா ராஜா.
தளபதி, அந்த ஒரு நேரத்திலே அரண்மனையில் சொன்னீங்களே என்னுடைய தங்கை என்று, அந்த வார்த்தை பொய்யான வார்த்தையா?
தாலி கட்டின பொண்டாட்டிய தங்கச்சியா வர வச்சு நான் தானே தங்கச்சின்னு சொன்னேன்.
ஏங்க இது போல வேலை செய்தீங்க?
ஏன்? எதுக்கு?
எதுக்கு? எதனால?
உன்னுடைய கழுத்துல நான் மாலை போட்டு நான் பட்டத்தை கொடுக்கிற மண்ணை மாலை கொடுன்னு நான் காட்டினேன்.
இல்லையே, கிடையாது.
மாலை கொடுத்தது யார்?
என்னுடைய தந்தை.
மாலை உங்க கழுத்துல போட்டது யார்?
நீங்க.
என்னை பார்த்து என்ன கேட்ட நீ? ஓ டேய் சொல்றா,
தளபதி, ஐயோ
வாய் வாய் தந்து
என்ன கேட்டா?
இருங்க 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 இருங்க.
சொல்லாடா.
அன்று அறியாதவன் தெரியாமல் பேசிவிட்டு நீ யார், எங்கிருந்து வந்தவன், வாழ வழியற்றவன், நாங்கள் காலாளர் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய என்னுடைய காலைக்கு செருப்புக்கு சமம் என்று
யா
அதை மனதில்
ஒரே ஒரு நிமிஷம் அந்த காளைய முகத்தான நிறுத்து.
எப்போ?
இப்ப நிறுத்துடா.
ஐயோ தவறுங்க.
டேய், அதை நான் சொல்லணும்.
ஐயோ வேண்டாங்க.
காலை தூக்கி காட்ட தெரியுதுல, அந்த காளைய முகத்துக்கு நேரம் நிறுத்து.
ஆமாங்க சொல்லிட்டாங்க.
நான் வேணும்னு சொல்ற நிறுத்துடா.
ஐயோ தவறுங்க.
எது எது
காலை காட்டுவது தவறுங்க.
இப்போ அப்பா
எப்ப தட்டு கொண்டு அது தெரியவில்லைங்க, அன்று தெரியவில்லை எனக்கு.
அப்ப கேட்ட காலத்தை கேட்ட தீனா சுட்ட புண் உள்ளாறு மாறாத நாவினா சுட்டவடு.
ஆமாங்க ஆமாங்க.
திட்டம். நெருப்பட காயம் ஏற்பட்ட ஆறிடும்.
பாருங்க
ஆனா சொல்லால் காயம் ஏற்பட்டா
வராதுங்க.
பச்சை மரத்துல ஆணி அடிச்சா எப்படி பதிமாத போல நீ கேட்ட கேள்வியை முகத்துல அப்படியே பதிஞ்சு போச்சு.
சரி.
தீட்டின திட்டம். தாலி கட்ட மனைவியை தங்கச்சா வர வச்ச அரண்மனையில் நிக்க வச்ச உன் அப்ப பார்வை அவன் மேல பட வச்ச அவன் விரிச்ச வலையில உன்னை இப்போ ஏழ வச்ச பார்த்தேடா.
ஐயோ
இதெல்லாம் எதுக்காக? ஒரு நாட்டு தளபதி பாருங்க, அரச சபையில நம்மளை விட்டு வயசுல மூத்தவ அவனை பார்த்து தலை தூக்கி காட்டுறமே, தகாத வார்த்தை கேட்கிறமே அப்படின்னு யோசித்தியா?
யோசிக்கலையே, போயுது.
பிறர்க்கு என்ன முற்பகல் செய்யும் தமக்கு என்ன பிற்பகல் தாமே வந்து சேரும். மனுஷன் நான் பிறந்த அடுத்தவனை பார்த்து அவனை கெடுக்கணும். நீ சதி திட்டம் போட்டினா நம்ம குடும்பத்தை கெடுத்துக்கு பின்னால ஒருத்தங்க போடுவான். என்ன கேவலப்படுத்தவன் நீ இப்ப கேவலப்பட்டு நிக்கிற.
ஐயோ,
இதுக்கெல்லாம் எது காரணம்? ஏக வாராயினும் நாகக்க காவக்கா சோகப்பட்டு சொல்லிட்டு போட்டு மனிதனா பிறந்தா உடம்பில் உள்ள உறுப்புகளை எதை அடக்க விட்டாலும்
நான் உனக்கு தேவைங்க.
டக் டக்
தெரிஞ்சுப்பட்டு
நாவடக்க தேவை, நாவடக்க தேவை. எப்படி நாவை அடக்கவில்லை என்றால் சபையில வார்த்தை விட்டா நாடு இரண்டு நகரம் சொத்து சுகம் மனைவி மக்கள் அனைத்து துறந்து உன்னை போல இப்படிதான் நடுத்தெருல தவிக்கணும், துடிக்கணும்.
வெண்ணக்கு
ஒரே ஒரு சொல் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நாட்டை ஆண்ட அறிச்சதுல போய் நின்னது எங்க சுடுகாடு. ஒரே ஒரு சொல் என்னை பார்த்து நீ சொன்னதுனால நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் நிற்பது நடு ரோடு நடு வீடு இல்லடா, உனக்கு வீடே கிடையாது.
நடு ரோடுங்க.
அதை பொறுப்போக்கியா உன் அப்பா சொல்லிட்டு போட்டானே, இனிமேலும் உனக்கு இந்த நாட்டுல இடம் கிடையாது.
ஐயோ,
அவன் நின்னது சுடுகாடு, நீ நிற்பது நடு ரோடுடா.
நடு ரோடு
இதுக்கெல்லாம் எது காரணம்? என்னை பார்த்து கேட்ட கேள்வி, எப்போது நீ கோயிலை கட்டி பிடிச்ச காட்சி உன்னுடைய அப்பா கண்ணால பார்த்தானோ அப்போது நீ செத்துட்ட. உன்னை அடித்து சித்திரவதை செய்யணும், நீ துடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற சத்தியமா இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன்.
வெண்ணக்கு. ஐயோ பரவாயில்லையே, பரவாயில்லைங்க.
ஆனா யார் கையில அடிபட்ட உனக்கு புத்தி வருமோ அவன் கையில அடிபட்டதா உனக்கு புத்தி வரும்.
வேற தளபதி.
சத்தியம் பண்ணிட்டு அடிக்க வைக்காத. செல்லாம்
மாமா, என்ன மாமா?
யாருமே
ஐயோ
ஐயா பிச்சைக்கார பையன்
அரசவையில் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
எல்லாம் காட்டுதான் ரெண்டு காதால
அதே காலு மேல என் அத்தானை பார்த்து என்ன கேட்டா அப்படின்னு சொல்லுடா, காலை நீட்ட சொல்லிட்டு அந்த கால் மேல நீ அடிக்கிற.
நான் நிக்கிறேன்.
தளபதி,
அது நீ ரெண்டு கண்ணால பாக்கணும்.
உன்னை பார்க்க ரெண்டு கண்ணு போதாது, பின்னால ரெண்டு கண்ணு, பின்னால ரெண்டு கண்ணு, முன்ன ரெண்டு கண்ணு இருக்கணும். அப்பதான் நீ எங்க எப்படி அவனை அடிக்கிற நான் பின்னாடி வந்து கண்காணிப்பேன்.
நான் அடிக்கிறேன் மாமா. இனிமே ஏன்டா இந்த கேள்வி என் மாமா பார்த்து கேட்டேன்னு அவன் அணு அணுவா சித்திரவதை அனுபவிக்கிறான்.
தார்பாய் கீ விடு, தார்பாய் கீ விடு, தார்பாய் கீ விடு.
உனக்கு என்ன பாவத்தை நான் செய்தேன்? என் மீது இப்படி வீணா பழி சுமத்தி
டேய், இப்ப நான் யார் பொண்டாட்டிய? யார் பொண்டாட்டிய?
நாட்டு பணத்தளபதி மனைவி.
தளபதியார் பொண்டாட்டி.
ஆமா ஆமாங்க.
என்ன வாடி பொடி சொல்லாமா?
யாரு
ஏண்டா உன்னை என்ன உங்க வீட்டு சொத்து சுகமா கேட்டேன்?
எனக்கு கொடுத்தாருப்பே,
என்னடா கேட்ட? என்னை கட்டி பிடிச்ச ஒரே ஒரு மொத்தம் தானே கேட்டேன். கொடுத்தா என்னடி அவன்?
அதுல பாயில வச்சு நேத்து கொடுக்கணும்.
சரி, நீ தான் கொடுக்கல, என்ன கூப்பிட்டா நான் கொடுத்துருப்பேன்.
ஐயோ ஏன்ப்பா எது கொடுத்தா?
அவர் செய்ய முடியல சொல்லி நான்
செய்வ நீ காணி வெட்டுவேன்.
புரியுங்களா?
நான் போயிடுறேன்.
டேய், என் மாமா பார்த்து கேட்ட கேள்வி என்ன? கேள்வி என்ன?
காலாத வேலையை கரத்தால் செய்யக்கூடிய அப்படியே பட்டு எனக்கு நீ மாலை சுட்டு வந்தான்னு என்னுடைய காலை காட்டுது.
காலை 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 காட்டுவியா? டேய் டேய் இதுடா.
ஞானா காலை காட்டுற? காலை காட்டாது.
டேய்
ஓ
டேய் டேய், இங்க வா, இங்க வாடா. காலை காட்டலாமா?
ஐயோ காட்டக்கூடாது.
காலை காட்டலாமா? காலை காட்டலாமா? காலை காட்டலாமாடா? டேய் பொண்ணு, காலை காட்டலாமா?
ஐயோ அம்மா,
காட்டலாமாடா? காலை காட்டலாம். டேய் இதுடா, காட்டலாமா? காலை காட்டலாமான்னு கேக்குறேன்.
ஐயோ ஐயோ என்னால தாங்க முடியலம்மா,
அம்மா, இப்ப என்னத்துக்கு நீ எகிரி எகிரி உக்காந்துக்கிறா?
காட்டலாமாடா?
காட்டக்கூடாது.
ஏங்க எப்பேற்பட்டவரு, இந்த நாட்டுக்கே படை தளபதி. அவரை பார்த்தா எல்லாரும் கட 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 கை கால் நடுக்கணும்.
ஐயோ ஐயோ யாராவது காப்பாத்துங்களே.
அப்பேற்பட்டவரை காலை தூக்கி காட்டுரு,
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ தாங்க முடியலையே.
என்ன பண்ணுவ? எங்க எங்க கை விடுறா?
நீ அம்மா தூரம் துணி தூக்கி உக்காரி, அவன் குனிஞ்சு பாத்துக்கிறான், அவனுக்கு வெக்கமா இல்ல?
ஏந்துறா ஏந்துறா, உடம்புல சுறுசுறுப்பு. வாடா வாடா
சத்தியமாவே நடந்து போயிடணும்.
வாடாங்க, வாடான்னு சரி வா,
நான் வரல, நான் வரல, என்னால் தாங்க முடியல.
வாடா. இனிமே இந்த நாட்டு பக்கம் நீ தலை வச்சே படக்கூடாது, பிச்சைக்கார பையன்.
நாட்டு விட்டு நான் போக வேண்டுமா?
ஆமாண்டா, போடா.
வேணாம். அவையின் வலையில் பட்டு பரிதவித்து போன வேண்டாம். அடி காதல் கிளி உனக்கு காதல் கதை சொன்ன வேண்டாம்.
இவன் சொல்லி கீழ்த்து போச்சு.
பாவதனை புரிந்து பண்புதனை கொன்றவழி ஒரு சாவை எனக்கு தரு நாள் குறித்து வந்ததடி. ஒரு சாவை எனக்கு தரு நாள் குறித்து வந்ததடி. வானத்திலே போக மேக கூட்டமோ அழகை பார்த்தால் கீழே வந்து பார்க்குமோ.
பாக்குடா.
வானத்திலே போகும் மேக கூட்டமோ.